மனநலமும் உடல் நலமும், sound mind and sound health. அடையாளம் காணுங்கள். உங்கள் மாணவர்களிடம் கீழ்காணும் அறிகுறிகள் காணப்பட்டால் அவர்களின் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ளலாம். ஸோ மாணவர்கள்கிட்ட அந்த மனநலம் பாதிக்குது அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, கீழே கொடுத்துங்கிற அந்த அறிகுறிகள் இருந்தால் மாணவர்கள் மனநலம் பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். என்னென்னு பாருங்கள். உண்பதில் தொல்லை, அதிகமாக சாப்பிடுதல் அல்லது சாப்பிட மறுத்தல். உறங்குவதில் தொல்லை, தூங்காமல் இருக்கிறது. சிறுநீர் கழிப்பதில் கட்டுப்பாடின்மை, அடிக்கடிக்கு சிறுநீர் போடுறது. பேச்சு குறைபாடு, தொடர்ச்சியாக பேசாமல் இருப்பது, சொன்னதையே திரும்ப திரும்ப கூறுதல், இதெல்லாம் இருந்தாலையும் மனநலம் பாதிச்சிருக்குன்னு அர்த்தம். கற்றல் குறைபாடு. அடுத்தது நடத்தை குறைபாடுகளை பாருங்கள். ஒதுங்கியே இருக்கிறது, யாரோடையும் பழக மாட்டாங்க. வரம்புக்கு மீறிய இயக்க நிலை அல்லது அது அளவுக்கு அதிகமாக இயக்க நிலை, மிகுந்த பயம், பதற்ற நிலை, இதெல்லாம் வந்து நடத்தை குறைபாடுகளில் வருது. இசைவின்மை பழக்கங்கள், அதாவது நகம் கடித்தல், விரல் சூப்புதல், பொருள்களை உடைத்தல், அழுது ஆர்ப்பாட்டம் செய்தல், இதெல்லாமே வந்து இசைவின்மை பழக்கங்களில் நகம் கடித்தல், விரல் சூப்புதல், பொருள்களை உடைத்தல், அழுது ஆர்ப்பாட்டம் செய்தல். மனநல பிரச்சனைகள் காரணமாக உடல் நலமும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளும் அன்போடும் பரிவோடும் நட்புணர்வோடும் கலந்துரையாட வேண்டும். ஸோ மனநல பிரச்சனை காரணமாக உடல் நலம் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைங்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா அன்போடும் பரிவோடும் நட்புணர்வோடும் நம்ம கலந்துரையாடணும். தன் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள உதவ வேண்டும். மனவெழுச்சி சிக்கல்களிலிருந்து விடுபட ஆலோசனைகளையும் பொருத்தமான சூழல்களையும் அமைத்து தர வேண்டும். ஸோ அந்த குழந்தைங்களுக்கு நம்ம தன்னம்பிக்கையை வளர்க்குற மாதிரி அவங்களுக்கு உதவணும். மனவெழுச்சி சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்கு ஆலோசனைகளை வழங்கலாம். பொருத்தமான சூழல்களை அவங்களுக்கு அமைச்சு தரணும். முறையான உடற்பயிற்சிகள், சத்தான உணவு, ஆரோக்கியமான நலப்பழக்கங்கள் மூலம் ஆரோக்கியமான உடல் நலத்தை பெறலாம். ஸோ முறையான உடற்பயிற்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். சத்தான உணவு, ஆரோக்கியமான நலப்பழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கணும். அதன் மூலிமா குழந்தைங்களோட உடல் நலத்தை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நல்ல எண்ணங்கள், அன்பு, ஒழுக்கம் போன்ற உடன்பாடு உணர்வுகளால் மனதினை ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்தி மனநலத்தை பெறலாம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அந்த அன்பு, ஒழுக்கம் இதெல்லாம் நம்ம சொல்லித் தரணும். அப்படி சொல்லும்போது அந்த உடன்பாடு உணர்வு, இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். உடன்பாடு உணர்வு மனதில் அவங்க ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்தி மனநலத்தை பெறலாம். ஒரு குழந்தை தனது உரிமைகளும் சொந்த விருப்பங்களும் நிறைவேற்றப்படுகின்றதா அல்லது புறக்கணிக்கப்படுகின்றதா என்று சுய மதிப்பீடு செய்யும் போது ஏற்படும் உணர்வுகளே அக்குழந்தையின் நடத்தையை தீர்மானிக்கிறது. ஸோ ஒரு குழந்தையினுடைய நடத்தையை எது தீர்மானிக்கிறது அப்படின்னா, அந்த குழந்தை தனது உரிமைகளும் சொந்த விருப்பங்களும் நிறைவேற்றப்படுகின்றதா அல்லது புறக்கணிக்கப்படுகின்றதா அப்படின்ற சுய மதிப்பீடு அந்த குழந்தையை செஞ்சுக்கும். அப்படி செய்யும் போது ஏற்படக்கூடிய அந்த உணர்வே அந்த குழந்தையினுடைய நடத்தையை தீர்மானிக்குது. இந்த சுய மதிப்பீடே அக்குழந்தையின் தற்கருத்தாகும். ஸோ அந்த சுய மதிப்பீடு தான் அந்த குழந்தையினுடைய தற்கருத்து. என்ன சுய மதிப்பீடு அப்படின்னா பாருங்கள், ஒரு குழந்தை தனது உரிமைகளும் சொந்த விருப்பங்களும் நிறைவேற்றப்படுகின்றதா அல்லது புறக்கணிக்கப்படுகின்றதா அப்படின்ற சுய மதிப்பீடு, அதுதான் அந்த குழந்தையினுடைய தற்கருத்து. ஸோ தற்கருத்துக்கள் உடன்பாட்டு முறையிலும் எதிர்மறை முறையிலும் அமையலாம். இது ரொம்ப முக்கியம். இந்த லைன் பாருங்கள். தற்கருத்து உடன்பாட்டு முறையாகவும் இருக்கலாம், எதிர்மறை முறையிலும் இருக்கலாம். தற்கருத்து உடன்பாட்டு முறையிலும் இருக்கலாம், எதிர்மறை முறையிலும் அமையலாம். ரொம்ப முக்கியமான லைனு.
தன்னை பற்றி உயர்வான அல்லது தாழ்வான எண்ணங்கள் பள்ளிக்கு வரும்போது அனைத்து குழந்தைகளும் பள்ளி வாழ்வில் வெற்றி பெற, சொந்த வாழ்வில் மகிழ்ச்சியுடன் திகழ, சமூக வாழ்வில் மதிப்புடன் விளங்க தேவைப்படும் உடன்பாட்டு தற்கருத்தை வளர்த்து கொள்ள உதவ வேண்டும். ஸோ தன்னை பற்றி உயர்வான அல்லது தாழ்வான எண்ணங்களுடன் பள்ளிக்கு வரக்கூடிய அந்த அனைத்து குழந்தைகளுக்கும் பள்ளி வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான சொந்த வாழ்வில் மகிழ்ச்சியுடன் திகழவும் சமூக வாழ்வில் மதிப்புடன் விளங்கவும் தேவைப்படும் உடன்பாட்டு தற்கருத்தை வளர்த்துக்கிறதுக்கு நம்ம உதவணும். பண்பாடு ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார கலாச்சார ரீதியாக வேறுபட்ட சமூக நிலைமைகளிலிருந்து பள்ளிக்கு வரும் மாணவர்களிடம் உள்ளிலிருந்து உலகளவிற்கு நாம் உணர்வு ஏற்பட சமூக செயல்களில் பொறுப்புடன் பங்கேற்க உதவும் கற்றல் அனுபவங்களை அளிக்க வேண்டும். ஸோ குழந்தைங்கிட்ட வந்து நாம் அப்படின்ற உணர்வை ஏற்படுறதுக்கான இந்த சமூக செயல்களில் ஈடுபடுறதுக்கான கற்றல் அனுபவங்களை நம்ம வழங்கணும் அவங்களுக்கு. மனித மாண்புகள், உரிமைகள், நீதி, சமத்துவம், சுதந்திரம், மனிதநேயம் போன்ற பண்புகளை மதித்து நடக்கவும், தேசமும் மனித குலமும் சந்திக்கும் சவால்களை எதிர்கொள்ளும் திறமையையும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வையும் மாணவர்களிடம் ஏற்படுத்தி மாணவர்களை சமூக வளர்ச்சியும் சமூக முதிர்ச்சியும் பெற வழிகாட்ட வேண்டும். ஸோ மாணவர்களுக்கு சமூக வளர்ச்சியும் சமூக முதிர்ச்சியும் ஏற்படுறதுக்கு வழிகாட்டணும். அப்படி வழிகாட்டுறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னா மனித மாண்புகள், உரிமைகள், நீதி, சமத்துவம், சுதந்திரம், மனிதநேயம் போன்ற பண்புகளை மதித்து நடக்கிறது, தேசம் மனிதகுலம் சந்திக்கக்கூடிய அந்த சவால்களை எதிர்க்கக்கூடிய அந்த திறமை, சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு இது எல்லாமே வந்து மாணவர்களுக்கு சமூக வளர்ச்சியும் சமூக முதிர்ச்சியும் பெறத்துக்கான வழிகாட்டுறதா அமையும். பல்வேறு சிறந்த சமூக பண்புகளையும் சமூக உறவுகளையும் குழந்தை வளர்த்து கொண்டு சிறந்த உடல் நலமும் மனநலமும் பெற்று மன நிறைவுடன் திகழ ஒப்பார் குழுவும் விளையாட்டுக் குழுவும் பெரிதும் உதவுகின்றன. ரொம்ப முக்கியமான லைனு ஒப்பார் குழு, விளையாட்டுக் குழு, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். தன்னுடைய நிறை குறைகளை முழுமை தழுவிய அணுகுமுறையில் உண்மையான நோக்கில் மதிப்பீடு செய்து கொள்வதையே தன்னை அறிதல் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ தன்னை அறிதல் அப்படின்னா என்னென்னா, தன்னுடைய நிறை குறைகளை முழுமை தழுவிய அணுகுமுறையில் உண்மையான நோக்கத்தில் மதிப்பீடு செய்கிறது. அந்த குழந்தை தன்னை பற்றி தானே மதிப்பீடு செஞ்சுக்கிறது, அதாவது உண்மையாக மதிப்பீடு செஞ்சுக்கிறது, அதுதான் வந்து தன்னை அறிதல் அப்படின்னு சொல்லிட்டு பேர்.